நம சிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தவநெறி சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பேரூராதீனத்திலும் உதகை ஆதீனத்திலும் பேரூராதீன சந்தனக்கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் அருள்மிகு அம்பலவான பெருமான் திருமஞ்சனம் பேரொழி வழிபாடு அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் மாலையில் உதகை ஆதீனத்தில் நடைபெறும் குறுப்பயிற்சி வழிபாடு இரவு நடைபெறும் தேவரை எட்டாம் நாள் பைரவர் வழிபாடு ஆதியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் இன்று குருச்சேத்திரம் தவ திரு தாம்பராண சுவாமிகள் பிறந்த நாள் அவர்களுக்கு எல்லா நலன்களையும் இறைவன் நெருங்க வேண்டும் என்று வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனகத்திலடையே போற்றி கைகளை மலையானே போற்றி போற்றி கண்கடனுடைய ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்